இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு நன்மை நிறைந்த காலகட்டமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எப்பவுமே நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு சிந்தித்து வாழக்கூடியவங்க, சடங்கு சம்பிரதாயங்களை மதிக்கக்கூடியவங்க, யாருடைய விஷயத்துலையும், அதாவது யாருடைய உறவுகளாகட்டும் நண்பர்களாகட்டும் யாருடைய விஷயத்துலையும் அதிகம் தலையிட மாட்டாங்க. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவரோடு பகை கிரகமான சூரியனும் உடன் இணைந்திருக்கிறார். அதனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்மை நிறைந்த மாதமாக அமையும். இரண்டில் இருக்கும் ராகுவால் பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். கடந்த ஆறு ஏழு மாதமாக பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், இன்னல்கள் அத்தனையுமே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். என்றாலும் கூட கொஞ்சம் மனக்குழப்பம், ஒரு விதமான தயக்கம், பயம் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திடீர் திடீர்னு உங்களுடைய குணங்கள் கூட மாறுற மாதிரி இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல சின்ன சின்ன தடுமாற்றம் ஏற்படும். எதிர்மறையான சிந்தனை வரும். இதை செய்யலாமா வேண்டாமா, இதை பண்ணலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனக்குழப்பம் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சனி மற்றும் சூரிய சூரியனுக்குரிய வழிபாடுகளை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதம் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை நடைபெறுது. உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி சப்தமாதிபதி சூரியனோடு இணைந்திருப்பதனால நல்லதல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை துணையோட கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. வருமானம் பல வழிகளில் வரும். வந்த வழியிலே கூடவே செலவும் வர மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். குடும்ப சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் ந கவனமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருந்தீங்கன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குன்னா, பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பெல்லாம் திடீர்னு வரும். அதனால் கொஞ்சம் மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
முக்கிய அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. செவ்வாய் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாய ஸ்தானாதிபதி செவ்வாய், தொழில் ஸ்தானாதிபதியாகவும் வழங்கக்கூடியவர். அவர் பலம் பெற்று இந்த நேரம் ரொம்ப பொன்னான நேரம் அப்படின்னே சொல்லலாம். புதிய திருப்பங்கள் பலவும் இந்த மாதத்தில் நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகமும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். நினைத்த நேரத்தில் எல்லா காரியத்தையுமே செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி நிகழ்கால தேவை என்னமோ அதை படிப்படியாக ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்வீங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. புகழ்மிக்க ஒரு பின்னணி பாடகரையோ அல்லது ஒரு விஐபியோ இந்த டைம் சந்திக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அவர் மூலியமாக கூட நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய யோகம் இருக்குது. மாசி மாதம் பதினாலாம் தேதி மீன ராசிக்கு செல்ல இருக்கும் புதன் அவர் நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சம அஷ்டாதிபதியாகவும் புதன் இருக்கிறதுனால அஷ்டமாதிபதி நீச்சம் பெறுவது உங்களுக்கு நன்மைதான் என்றாலும் கூட பஞ்சமாதிபதியாகவும் விளங்குகிறார் என்பதனால நன்மையும் தீமையும் கலந்த மாதிரி தான் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் கூட ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல காரியம் இந்த டைமு நடக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதையுமே எளிதில் செய்ய முடியாது அப்படின்னா கூட பிரச்சனையை ஓரளவுக்கு பேசி தீர்க்க பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத பொறுப்புகள் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா முக்கிய பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துல இருந்து நல்ல ஒரு உதவி கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. நீண்ட தூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் வரும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் நினைத்த இலக்கை அடைய முடியும். அதே மாதிரி பெண்களுக்கு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே வெற்றியாக அமையக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கும்ப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, கும்ப ராசியில் அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா காரியத்திலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாயால் உங்களுடைய வேலையில் முழு கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் கொஞ்சம் தலையிட வேண்டாம். உங்களுக்கே எதிர்மறையான நிலை இருக்கிறதுனால ஜென்ம ராசிக்குள்ளே சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால அவரும் சப்தமஸ்தானத்தில் பார்ப்பதனால வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கள் தேடி போக வேணாம், அதுவாக தேடி வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அதிகம் வந்து நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது.
அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியாகிற இடத்துல இருக்கிறார். அதனால் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள்லாம் வருது அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக அனுசரித்து செல்வது நல்லது. இந்த டைம் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அலுவலக வேலைக்கு செல்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஜீவஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை உண்டாவதுனால எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலு கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். விவசாயிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் விவசாயத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடன் பணிபுரியவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக இந்த டைம் பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிறது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் நல்ல யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வரவில் இருந்த தடைகள் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் ஏதோ ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளால் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுறது நல்லது. ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சனியோட பார்வை மூன்று மற்றும் பத்தாம் இடத்துல பதிவதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். வியாபாரம் தொழிலில் கூட ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதனால சின்ன சின்ன தடைகள், வேலையில் கூட சின்ன சின்ன பின்னடைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விரயஸ்தானத்தில் குரு பகவானோட பார்வை உண்டாவதுனால புதிய இடம், வீடு வாங்கிறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டிங்கன்னா வருகின்ற நாட்கள் சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அன்னை காளிகாம்பாளை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினாலு பதினைந்து ஆகிய தேதிகள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு தேதிகள்லையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாகவும் நன்மை நிறைந்த நாட்களாகவும் அமையும். குரு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சரிப்பதனால உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் ஏதோ ஒரு விதமான சங்கடம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
உங்களுடன் இருப்பவர்களே உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருக்கிறது நல்லது. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி தாய் வழி உறவுகள் மூலிமா சின்ன சின்ன சலசலப்புகள் இந்த டைம் ஏற்படும். குரு பகவானுடைய பார்வை அஷ்டம ஜீவ விரயஸ்தானத்தில் உண்டாவதுனால உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப செலவு செய்யக்கூடிய யோகம். அதே மாதிரி வீட்டில் கூட மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியும் பதினாறாம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பைரவரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.